வணக்கம். வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன். காலையில் மலக்கழிவு சரியாக வெளியேறதால தான் பல சிக்கல் வருது. அதனால் மலச்சிக்கலை நீக்கக்கூடிய வகையில் மருந்து எதுவுமே இல்லாமல் உடலில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு ஆறு இடத்த அசைவு பண்ணக்குள்ள அந்த மலக்கழிவு நல்லா வெளியேறுது. இதை தினசரி காலை நேரத்தில் எழுந்திரிச்ச உடனே ஒரு வாய் கொப்பளிச்சுட்டு இரண்டு டம்ளர் தண்ணி சாப்பிட்டுட்டு மிதமான வெந்நீரோ அல்லது ப பச்சை தண்ணியோ எது வேணாலும் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியை குடிச்சிட்டு நான் இப்போ காமிக்கிற ஆறு இடத்த நான் அசைக்கிற போலயே நீங்களும் அசைச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு சிறிது நேரத்தில் மலம் நல்லா கழிவதற்கான உந்து வேகம் ஏற்படுறது உங்களுக்கு தெரியும். இது ஒரு நாள் ரெண்டு நாளில் சரியா தெரியலன்னா கூட தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்கள் கை அசைவு இந்த உடலில் வேலை செய்கிறத நீங்கள் உணர்வாக நல்லா அனுபவிக்க முடியும். இப்போ நம்ம அதை பார்ப்போம். முதல்ல இந்த தலையில் இந்த முடி பிரிகிற இடம், இந்த இடத்த நான் வச்சிருக்கிற மாதிரியே கையை வச்சுக்கிட்டு இப்படி அசைங்க. அடுத்ததா அப்படி மூணு அசை அப்படி போதும். அடுத்ததா இந்த கண்ணில் இந்த கட்டை விரலையும் இந்த விரலையும் வச்சுக்கிட்டு கண் ஆரம்பிக்கிற இடத்துல இருக்கிற அந்த பீழை வரும்ல, அந்த இடத்த அப்படி லைட்டாக அப்படி வச்சுக்கிட்டு மென்மையாக ஒரு ஒரு மூன்று முறை அப்படி பண்ணிக்கிட்டா போதும். அடுத்தது இந்த மூக்கு முடிகிற இடத்துல மூன்று விரலை இப்படி வச்சுட்டு அழுத்தி ஒரு மூன்று சுத்து இப்படி வலதுபுறமாக சுற்றி அப்படி விட்டுட்டா போதும். இப்போ மூன்று இடங்களாச்சா? ஒன்று இங்கே, அடுத்தது ஒரு முறை செஞ்சால் போதும், ஒன்று இங்கே. ரெண்டாவது மீண்டும் உங்களுக்கு தெரியுறதுக்காக மீண்டும் காமிக்கிறேன் அந்த இடத்த. மூன்று இது. அடுத்தது தொப்புள் பகுதிக்கும் கீழே நாலு விரலையும் அல்லது மூணு விரலையும் வச்சு, இதான் தொப்புள் பகுதி இருக்குது தொப்புள், அதுக்கு கீழே கையை வச்சிங்க. இப்படி வச்சுக்கிட்டு உள்நோக்கி நல்லா ஒரு மூன்று முறை ஐந்து முறையோ அழுத்துங்க. அழுத்திட்டு அப்படியே இது ஒரு இடம். அதுக்கு அடுத்தது பக்கத்தில், இதுக்கும் பக்கத்துலேயே மூணு விரல் பக்கத்தில் இப்படி நான்கு விரலை வைத்து கொண்டு அதில் மூணு விரல் நல்லா அழுத்தமாக இருக்கட்டும், மேலும் கீழும் அசைக்கணும். அப்படி அசைச்சு விடுங்க. அதே போல் இந்த மையத்துக்கும் பக்கத்துலேயே முதல்ல செஞ்ச இடத்துக்கு தான், இது எல்லாமே தொப்புளுக்கும் கீழ்ப்பகுதியிலே தான் வரும். ஒரு மூன்று விரல் பக்கத்தில் மேலும் கீழும் அசைவு, இப்படி விரல் இப்படி வச்சுக்கிட்டு கொண்டு போயிட்டு மேலும் கீழும் அசைவு பண்ணிட்டு அப்படி வலிச்சு விட்டுருங்க. இது மாதிரி பண்ணிட்டு இருக்குள்ள கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு நல்லா மலக்கழிவு வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய அமையும். இதை பயன்படுத்தி நலம் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க நலமுடன்.